நாம் உபயோகப்படுத்தக்கூடிய இந்த காய்கறிகளில் ஒரு ஒரு இதுக்கு மட்டும் உயிர் சக்தி உண்டு. எதுக்கு? பூசணிக்காய். கேது எலுமிச்சம்பழம், ராகுனா பூசணிக்காய் தான். பூசணிக்காய்க்கு உயிர் சக்தி உண்டு. பூசணிக்காய்க்கு உயிர் சக்தி உண்டு. ஒன்றும் இல்லைங்க சார், ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியோட ராகு சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் அதிபதியோட ராகு சேர்ந்திருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதினு ஒரு கிரகம் இருக்கும் இல்லைங்களா? அந்த ரெண்டாம் அதிபதிக்கு உண்டான அந்த கிரகம் இருக்குது இல்லைங்களா, அதுக்குன்னு ஒரு நாள் இருக்குமா இருக்காதுங்களா? அந்த நாளும் ராகு காலம் வரக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாம் இடம்னா என்னங்க? முகம். ரெண்டாம் இடம்னா முகம். அப்போ அந்த இது இருக்கு பார்த்தீங்களா பூசணிக்காய், அதில் நீங்கள் கற்பூரத்தை வச்சு என்ன பண்ணுங்க, அவரை முகத்தை மூணு முறை சுற்றி என்ன பண்ணணும், உடைக்கணும். ஆனால் அவரே வெட்டணும். பூசணிக்காய் சுற்றி மூணு சுற்றி சுற்றி என்ன பண்ணுங்க, கற்பூரத்தை வச்சு சுற்றிட்டு என்ன பண்ணுங்க, கற்பூரத்தை கீழே போட்டுட்டு அவரே உடைக்கணும். சுத்தரும் உடைக்கக்கூடாது, அவரே.